தஅல்லமல் குர்ஆன வஅல்லமா. நம்ம பிள்ளைகள் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும், அடுத்தவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதே போன்று நாம் இறந்து விட்டால் அந்த பிள்ளைகள் நமக்கு துஆ செய்யக்கூடிய குழந்தைகளாக இருக்க வேண்டும். ஆனால் நாம் ஓதக்கூடிய சரி, நாம் வைக்கக்கூடிய அந்த நோன்பும் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யப்பட்டிருக்கிறது. மறுக்கக்கூடிய கூட்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நமது ஈமானை உறுதியாக நாம் இருப்போம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு ஆள் சொல்லுவோம், யா அல்லாஹ், எல்லா வேலைகளையும் விட்டோம், உனது குர்ஆன் ஷரீஃபை ஓதிக்கொண்டிருந்தார் யா அல்லாஹ், இவரை சொர்க்கத்திற்கு அனுப்புவாயாக. குர்ஆன் சொல்லும், நோன்பு சொல்லும், யா அல்லாஹ், எல்லா வேலைகளையும் விட்டோம், உனது கடமைக்காக வேண்டி சாப்பிடுவதை விட்டோம், குடிப்பதை விட்டோம், வீண் சச்சரவுகளில் ஈடுபடுவதை விட்டோம், நோன்பு வைத்திருந்தார்கள் யா அல்லாஹ், இவர்களை சொர்க்கத்திற்கு அனுப்புவாயாக என்று நோன்பு சிபாரிசு என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரமலான் மாதத்துடைய சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். 11 மாதங்களுக்கும் ஈடு இணை இல்லாத வகையில அந்த ஒரு மாத ரமலான் மாதத்தை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். 4 நாள் தான் இருக்கிறார். ஒரு மாதத்திற்கு முன்பதாகவே ரமலான் மாதம் வருகிறது, ரமலான் மாதம் வருகிறது என்று எண்ணிக்கொண்டிருந்தோம், ஆனந்தப்பட்டோம், சந்தோஷப்பட்டோம். மன் ஃபரிஹ பிதுகூலி ரமலான் ஹர்ரமல்லாஹு ஜஸதஹு அலன் நீரான். நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல ஒரு காரியத்தை, ஒரு நன்மையான காரியத்தை, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி, சமுதாயத்திற்கு தேவையான எத்தனையோ சதக்கா ஜாரியத்தை செய்தாலும் அதற்குரிய நன்மைகள் தனி. அதல்லாமல் இந்த நன்மையான காரியத்தை நாம் செய்யணும், இந்த நன்மையான காரியத்தை சமுதாயத்திற்கு அர்ப்பணிக்கணும். இது போன்ற நன்மைகளை எண்ணினாலும் சிந்தித்தாலும் அது நன்மைதான். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அத்தாலு அலல் கைரி கஃபாயிலி. நான் ஒரு நன்மையை சொல்கின்றேன். கந்திரி பயான், அன்னைக்கு பயான் நடந்த ஒரு பெற்றோர்கள் கூட்டம் நம்ம ஊரில உடன்குடி வட்டார ஜமாத்தின் மூலமாக உடன்குடி ஆலிம்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒருங்கிணைப்பு ஒரு மக்தபு ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்திலே 2 தடவை கூட போடப்பட்டது, அறிவுரைகள் சொல்லப்பட்டது. அது நோக்கமே எல்லோருமே பெற்றோர்களும் சரி பிள்ளைகளையும் மார்க்க அறிவுள்ளவர்களாக ஆக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எத்தனையோ விஷயங்கள் சொல்லப்படுகிறதே. இதை நாம் எடுத்து நடந்தால் யார் ஏவினார்களோ அந்த செய்தவருடைய நன்மையும் கிடைக்கும்.
என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரமலானை வரவேற்போம் என்று முக்குலத்தோர் பள்ளிவாசலிலே மாஷா அல்லாஹ் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். உடன்குடி வட்டார ஜமாத்துடைய சபையும் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் இளைஞர்களும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். எதிர்வரக்கூடிய ரமலானை வரவேற்பதோடு நோன்பு வைக்கக்கூடியவர்கள் இறையச்சத்தோடு நோன்பு வைக்க வேண்டும். இதுவரை நோன்பு வைக்கவில்லையா? ஆற்றல் சக்தி இருந்து நோன்பு வைக்கவில்லையா? இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் நோன்பு வைப்பதற்கு நாம் நீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். ரமலான் நோன்பு தான் கடமை, இரவு தராவி கடமையா? கூடாது, அது சுன்னத்து தான். நோன்பை வைக்கக்கூடிய நாம் 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம் சூரா ஓதுவதாக இருந்தாலும் சரிதான், குர்ஆன் ஓதப்படக்கூடிய தொழுகையாக இருந்தாலும் சரிதான், அந்த 23 ரக்காத்திலையும் இணைந்து சேர்ந்து நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். மன் சாம ரமலான் ஈமான் வஹ்திசாபா, ஈமான் என்ற நம்பிக்கையோடு நன்மையை கருதி நோன்பு வைப்பவர் அவர் செய்த முற்பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வாழ்த்துக்கள். இது போன்ற நிகழ்ச்சிகள் வட்டார ஆலிம்கள் மூலமாக நடத்தப்பட வேண்டும். அஹ்லுஸ் சுன்னத் ஜமாஅத் இளைஞர்களும் புதிதான இணை கூட்டங்கள் இதெல்லாம் நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்ச்சியும் ஒரு புதுமையான நிகழ்ச்சியாக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ரமலான் மாதத்தை எல்லா வகையிலையும் பயன்படுத்தி நல்ல அமல்கள் செய்து இறக்கப்பட்ட குர்ஆன் நமக்கு சிபாரிசு செய்து சுவர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்களாக நாம் வைக்கக்கூடிய நோன்பு, அந்த நோன்பின் மூலமாக நாம் சொர்க்கத்திற்கு செல்வோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டாலே சொர்க்கம் தான். ஆனால் மென்மேலும் அந்த பட்டோலையிலே எழுதப்படக்கூடிய நன்மைகள் குறைந்து விடாமல் இருப்பதற்காக நபிலான சுன்னத்தான காரியங்களை செய்ய வேண்டும். நாம் ஏறிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நபிமார்கள், சித்தீக்கீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் எப்படி வாழ்ந்து ஈருலகத்திலேயும் வெற்றி பெற்றார்களோ, இதுபோன்று உலகத்தில் வாழும் முஸ்லிம்களான மோமின்களான ஆண்களும் பெண்களும் புனித ரமலான் மாதத்திலே நல்ல பல அமல்களை செய்து இன்னும் செய்யக்கூடிய ஆலிம் பெருமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் யாரெல்லாம் செய்கிறார்களோ அனைவருக்கும் நாம் ஊக்கம் கொடுக்க வேண்டும். நாம செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, நமக்கு வேலை இருக்கும், தொழில் இருக்கும், எல்லாம் இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட ஒவ்வொன்றுக்கும் பொருளாதாரம் தேவைப்படுகிறது. பொருளாதாரம் இல்லாமல் எதுவும் இல்லை. கல்லறை செல்லும் வரை சில்லறை தேவை. எல்லா விஷயத்திற்கும் பொருளாதாரம் மிக மிக அவசியம். சொன்னால் நாமும் அதற்குண்டான உடல் உழைப்பு, உடல் ஒத்துழைப்பு, பொருளாதார ஒத்துழைப்பு கொடுத்து இது போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வதற்கு அனைவரும் துஆ செய்ய வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும் என்று மனமுருகி துஆ செய்தவனாக முடிக்கின்றேன். வஆஹிரு தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்தபடியாக இந்த பயானுடைய தொடர்ச்சியாக மௌலானா மௌலவி அல்ஹாஜ் இம்தாதுல்லா பாசில் பாக்கவி அவர்களுக்கு நம்முடைய அஹ்லுல் சுன்னத் வல் ஜமாத்துடைய அமைப்பாளர் மௌலானா மௌலவி ஹமீத் சுல்தான் ஆலிம் பாக்கவி அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள். நமது மத்தியில இம்தாதுல்லா ஹஸரத் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الصوم جنة أو الصوم جنة أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், உடன்குடி அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் இளைஞர்களும் சேர்ந்து நடத்துகின்ற ரமலானை வரவேற்போம் என்ற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹு தாலா ஈருலக பாக்கியங்களை அல்லாஹ் நிறைவாக தந்தருவானாக. இந்த விழாவை நடத்துகின்ற கண்ணியத்துக்குரிய தலைவர் அவர்களே, நிர்வாக பெருமக்களே, தாய்மார்களே, ரமலான் நம்மை அடைவதற்கு இன்னும் ஒரு 4 நாட்கள் இருக்கிறது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய 12 ஆண் மக்களில் தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மற்ற 11 மகன்களை விட, பிள்ளைகளை விட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அதிகம் பாசம் வைத்திருந்தார்கள், அதிகம் பிரியம் வைத்திருந்தார்கள். அதை போன்று அல்லாஹ் 12 மாதங்களை படைத்து அதிலே 11 மாதங்களை விட இந்த ரமலானின் மீது அல்லாஹ் அதிகம் நேசம் வைத்திருக்கிறார், பிரியம் வைத்திருக்கிறார். காரணம், இதில் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது, இரவு தொழுகை வணக்கங்கள் சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இஅ்திகாஃப் என்ற அமல் இருக்கிறது. குர்ஆன் இந்த இரவிலே தான் இந்த மாதத்தில் இறக்கப்பட்டது. இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த மாதத்தை மற்ற 11 மாதங்களை விட அல்லாஹ் இதை நேசிக்கிறான். எவ்வாறு மற்ற 11 பிள்ளைகளை விட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தனது பிள்ளையான யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை நேசித்ததை போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை நுட்பமாக பதிவு செய்வார்கள் இமாம் இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லாஹ். அந்த 11 மகன்கள், அந்த 11 மகன்களும் சேர்ந்து அதிலே புன்யாமினை தவிர அது வரலாற்று நிகழ்வு, அது தனி. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொல்ல வேண்டும் அல்லது தந்தையிடமிருந்து பிரிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை விட்டும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பிரிக்கிறார்கள். நீண்ட வரலாறு. ஆனால் தந்தையிடம் இருந்து மற்ற சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பிரித்து தந்தையின் கண் பார்வை பறிபோகின்ற அளவுக்கு அவர்கள் அருந்திருக்கிறார்கள், பெரிய பாவத்தை செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பாவங்கள் 11 சகோதரர்கள் செய்ய
أشهد أن محمدا رسول الله.
حي على الصلاة.
அப்பா இல்ல அப்படின்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதே நேரத்தில் அந்த இல்லைங்க. எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். ஒரு வகையான ஆறுதல் நம்ம பார்க்கிறோமா இல்லையா? நம்ம வீட்டுல வந்து கரண்ட் போயிருச்சு.